திருப்பூர் மாவட்டத்தில் 38 கோடி ரூபாய் மதிப்பிலான திருப்பூர் மாவட்டத்தில் 38 கோடி ரூபாய் மதிப்பிலான ஆன திட்ட பணிகள் மற்றும் நலத்திட்டம் உதவிகள் முடிவேற்ற பணிகளை பார்வையிட்டனர் மற்றும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் இந்த விழாவில் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன், மாநகர மேயர் தினேஷ்குமார், திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்தவராஜ், மாவட்ட கண்காணிப்பாளர்
குப்தா.
துறை சார்ந்த அதிகாரிகள், அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
தலைமையேற்றுள்ள மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அண்ணன் ஓ.பி. சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அக்கா கயல்விழி செல்வன் அவர்களே, கலந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் அவர்களே, சகோதரர் பிரகாஷ் அவர்களே, அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களே, மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களே, அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய துணை செயலாளர் திரு பிரதாப் ஐஏஎஸ் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கிறிஸ்துராஜ் ஐஏஎஸ் அவர்களே, துணை மேயர் அண்ணன் பாலசுப்ரமணியம் அவர்களே, மண்டல குழு தலைவர் அண்ணன் பத்மநாபன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. இது கிட்டத்தட்ட 11 மணிக்கு துவங்க வேண்டிய இந்த நிகழ்ச்சி கொஞ்சம் காலதாமதமாக 12:30 மணிக்கு துவங்கி இருக்குன்னா, வர்ற வழியெல்லாம் வரவேற்பு, மக்கள் எழுச்சி, அதெல்லாம் மக்கள் வரவேற்பை எல்லாம் பெற்றுவிட்டு உங்களை வந்து சந்திப்பதில் கொஞ்சம் காலதாமதமாகிட்டு இருக்குது. எனவே நீங்கள் யாரும் கோபமாக இருக்கக்கூடாதுன்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்க முகத்தில் பார்க்கும்போது மகிழ்ச்சி தெரியுது. ஏன்னா இந்த மகளிர் சுய குழுக்களை சார்ந்த 200 சகோதரிகளுக்கு இன்றைக்கு கடன் இணைப்பு கடன் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோல் வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, பல்வேறு முடிவுற்ற பணிகளை இங்கே துவங்கி வச்சிருக்கிறேன். பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி வச்சிருக்கிறேன். எனவே இந்த அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் என்றைக்குமே மக்களுக்கான அரசாகவும், உங்களுக்கு, அது குறிப்பாக தாய்மார்களுக்கான, பெண்களுக்கான அரசாகவும் இந்த அரசு செயல்பட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்மளோட முதலமைச்சர் வந்து முதல் கையெழுத்து, முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கான கையெழுத்து தான். அதுதான் மகளிருக்கான விடியல் பயண திட்டம். இன்னும் சொல்ல போனால் அந்த திட்டத்தின் மூலமா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 600 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்கள், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அப்புறம் எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், அது உங்களுக்கு தெரியும். 1 கோடி 16 லட்சம் மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. எனவே இந்த கடன் இணைப்பை எல்லாம் வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து கடனாக பார்க்கவில்லை, உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையாக தான் நம்முடைய முதலமைச்சர் பார்க்கிறார். எனவே நீங்க இன்னும் நல்லா சிறப்பாக பணியாற்றி, நீங்க இப்ப பணியாற்றிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இன்னொரு 10 பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நீங்க இன்னும் முன்னேறணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள், சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவின் நிஜ பார்வை, TNP news 24/7.